கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஏசாயா அறுபதாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம். சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான். கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்தில் இதை தீவிரமாய் நடப்பிப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். இந்த நாளிலே அநேகருடைய பார்வையிலே நீங்கள் சிறியவர்களாய், அற்பமாய் எண்ணப்பட்டவர்களாய், ஒன்றுக்கும் உதவாதவர்களாய் எண்ணப்படலாம். ஆனால் அப்படி எண்ணப்பட்ட அந்த சிறிய தாவீதை தான் தேவன் சமஸ்த இஸ்ரவேலுக்கும் ராஜாவாய் இருக்கும்படி தேவன் கிரியை செய்தார். சவுல் கொன்றது ஆயிரம், தாவீது கொன்றது பதினாயிரம் என்று அங்கு ஸ்திரீகள் பாடியதாக நாம் பார்க்கிறோம். அந்த பெலிஸ்தீனுடைய தலையை வாங்குவதற்கு தேவன் இந்த சிறிய தாவீதை பயன்படுத்தினார். அதே போல் உங்களுடைய வாழ்க்கையிலே தேவன் செய்கிற பெரிதான காரியங்களை நீங்கள் பார்க்க வேண்டுமென்றால் தேவன் உங்களுக்கென்று ஒரு ஏற்ற காலத்தை, ஒரு நல்ல காலத்தை வைத்திருக்கிறார். அதிலே தீவிரமாய் தேவன் உங்களுடைய நன்மையான ஈவுகளை உங்களுக்கு தந்து உங்களுக்காய் தேவன் பலத்த காரியங்களை செய்ய அவர் போதுமானவராகவே இருக்கிறார். நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே காரியம், தேவனை நோக்கி ஒவ்வொரு நாளும் கூப்பிடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். மனுஷனுடைய பார்வையிலே நாம் எப்படியும் இருக்கலாம், அற்பமாய் எண்ணப்படலாம். ஆனால் மனிதன் பார்க்கிற விதமாய் தேவன் உங்களை பார்ப்பதில்லை. ஆகவே தேவனுடைய சமூகத்திலே உங்களை தாழ்த்தி அவரை நீங்கள் கூப்பிடும் பொழுது அவர் உங்களுக்கு சமீபமாய் இருக்கிறபடியினாலே உங்களுக்கு தீவிரமாய் உத்தரவு அருளி செய்கிறவராகவே இருக்கிறார். அவருடைய சொல் மகா தீவிரமாய் செல்கிறது என்று சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழு பதினைந்திலே வாசிக்கிறோம். தேவன் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். அவர் தம்முடைய வார்த்தையினாலே தம்முடைய படைப்புகள் எல்லாவற்றையும் அவர் சிருஷ்டித்தார். வானம் உண்டாக கடவதென்றார், உண்டாயிற்று. பூமி உண்டாக கடவதென்றார், உண்டாயிற்று. அத்தனை தீவிரமாய் அவருடைய வார்த்தையிலுள்ள சொல்லின் வல்லமை வெளிப்படுகிறதாகவே இருக்கிறது. அது வெளிப்படுகிறதோடு மாத்திரமல்ல, என் வார்த்தை தீவிரமாய் நிறைவேற்றுவேன் என்று எரேமியாவை கொண்டு சொல்கிறார். அவரோட அனுப்பப்பட்ட ஒரு வார்த்தை கூட வீணாய் போகாதபடி ஏற்ற காலத்திலே தேவன் அதை தீவிரமாய் நடப்பிக்கிறவராகவே இருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையிலே தேவன் கொடுத்த வார்த்தைகள் எல்லாம் ஒரு நாளும் வெறுமையாய் போவதில்லை. தேவன் அனுப்பின காரியத்தை அது செய்து முடித்தே ஆகும். ஆகவே ஆபகூக்கு தீர்க்கதரிசி சொல்லும் பொழுது, நீங்கள் விசுவாசியாத ஒரு கிரியையை உங்கள் நாட்களில் நடப்பிப்பேன் என்று உரைக்கிறார். நீங்கள் விசுவாசியாத, நம்பிராத, எதிர்பார்த்திராத எல்லா காரியங்களிலும் உங்கள் நாட்களிலே தேவன் நடப்பிக்க போதுமானவர். ஏனென்றால் உங்களுக்கென்று தேவன் குறித்து வைத்திருக்கிற அந்த ஏற்ற காலங்களிலே தேவன் உங்களை உயர்த்த அவர் காத்து கொண்டு இருக்கிறார். ஆகவே நீங்கள் தளர்ந்து போகாதபடி இருக்கும் பொழுது, தேவனுடைய வார்த்தையை பற்றி பிடித்து கொண்டு இருக்கும் பொழுது, அது ஏற்ற காலத்திலே நீங்கள் அதை அறுக்கிறவர்களாய் காணப்படுவீர்கள். கடைசி காலத்திலே நாம் இருக்கிறோம். மனுஷகுமாரனு வரும் பொழுது விசுவாசத்தை காண்பாரோ என்று வாசிக்கிறோம். ஆகவே அவருடைய வார்த்தை நிமித்தம் நீங்கள் சோர்ந்து போகாதபடி தேவனை நோக்கி ஒவ்வொரு நாளும் கூப்பிடுகிறவர்களாய் அவருடைய வார்த்தையை நேசிக்கிறவர்களாய் இருங்கள். தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்து உங்களுக்கென்று வைத்திருக்கிற நன்மைகளை அவர் தீவிரமாய் உங்களுக்கு அருளி செய்ய போதுமானவர். ஆமேன். ஜபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். ஏற்ற காலத்தில் தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நீர் வைத்திருக்கிற நன்மையான காலங்களுக்காய் நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் அவர்களை உயர்த்தும்படி உம்முடைய வார்த்தையின் கீழாய் உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே அடங்கியிருக்க கர்த்தர் நீர் உதவி செய்வீராக. இவர்களை கொண்டு அற்புதமும் அதிசயமான ஆச்சரியமான காரியங்களை செய்வீராக. உம்முடைய வார்த்தை ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே தீவிரமாய் நீர் நிறைவேற்றப் போகிறதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். ஏற்ற காலத்திலே சொல்ல வார்த்தைகள் எவ்வளவு நல்லதென்று வாசிக்கிறோம். அதே போல் உம்முடைய வார்த்தைகள் வெளிப்படுகிற நேரத்திலே உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஒரு செழிப்பு உண்டாகட்டும் கர்த்தாவே. ஆண்டவரே உம்முடைய கிருபை கூட இருந்து நடத்தட்டும். இம்மட்டும் பிள்ளைகளை ஆண்டவரே ஸ்தோத்திரம். நீர் நன்மையினால் நிரப்பின தேவன் இன்னும் ஆண்டவரே அற்பமாய் எண்ணப்படுகிறவர்கள் மத்தியிலே உம்முடைய பிள்ளைகளை உயர்த்தி ஆண்டவரே அவர்களுக்கு வைத்திருக்கிற நன்மையான நாட்களை நீர் ஆண்டவரே ஏற்படுத்துவீராக. தாழ்த்துகிறோம், மகிமைப்படும் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே.